வணக்கம். தனுசு ராசி நேயர்களுக்கு வணக்கம். தனுசு ராசி நேயர்களுக்கு வணக்கம். செல்வ கணபதி பகவான் அருளால் தனுசு ராசி நேயர்கள் இல்லத்தில் சந்தோஷம், மகிழ்ச்சி, வேலைவாய்ப்பு நல்லதே நடக்கட்டும். விநாயகர் பெருமான் அருள் நிறைவாக கிடைக்கட்டும். மூலம் நட்சத்திரம், பூராடம் பூராடம் நட்சத்திரம், உத்திராடம் நட்சத்திரம், மூல நட்சத்திரம் கேது தசையில் பிறந்தவர்கள் படி அதாவது உங்கள் வயதிற்கு ஏற்றாற்போல் ஒவ்வொரு தசை நடந்து கொண்டிருக்கும். அந்த தசைக்கேற்றாற்போல் எந்த தசை நடக்கிறதோ அதற்குண்டான கடவுளை வழிபடுங்கள். வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் உண்டாகும். பூராடம் நட்சத்திரக்காரர்கள் பூராடம் நட்சத்திரக்காரர்கள் பிறந்த வீட்டில் செல்வம், சந்தோஷம், மகிழ்ச்சி எல்லாமே நிறைய வந்திருக்கும். இப்போ என்ன தசை நடக்குது, நீங்கள் உங்களுக்கு என்ன வயதை நீங்கள் கடந்து கொண்டிருக்கிறீர்கள், இந்த வயதில் எந்த தசை எந்த புத்தி நடக்கிறது என்பதற்குண்டான அந்த கிரகத்திற்குண்டான தெய்வத்தை வழிபட்டால் நன்மைகள் நடக்கும். உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் மிகவும் கோபம் அதிகமாக வரும். சூரியனின் ஆதிக்கம் பெற்றவர்கள் நீங்கள். நீங்கள் லட்சுமி நரசிம்மரை வழிபட்டால் யோகம் உண்டாகும். தனுசு ராசி எல்லாத்துக்கும் பாதுகாப்பாக இருப்பாங்க. எப்பயுமே வந்து ரொம்ப ஒரு மெச்சூர் மைண்டாக இருப்பாங்க. ரொம்ப அடுத்தவர்களுக்கு அறிவுரை சொல்லக்கூடிய அளவுக்கு, அடுத்தவர்களுக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய அளவுக்கு இயற்கையாகவே இயற்கை சுபர் என்று அழைக்கப்படும் குரு பகவான் ஆதிக்கம் பெற்றவர்கள். நிறைய நிறைய உலக விஷயங்களை கற்று தெரிந்தவர்களாக இருப்பார்கள். அவர்கள் படிக்காதவர்களாக இருந்தாலும் அவர்கள் செய்யும் தொழில், வேலை எந்த எந்த துறையில் இருந்தாலும் அந்த துறையில் அவர்களுக்கென்று ஒரு ஞானம் அதிகமாகி அதில் தலை சிறந்தவராக இருப்பார்கள். வாழ்க்கை எப்படி வாழணும், எப்படி பாதுகாப்பாக வாழணும், கௌரவமாக வாழணும், மரியாதையாக வாழணும், சுயமரியாதை வேண்டும், மற்றவர் நம்மை குறை சொல்லாதவர்களுக்கு குறை சொல்லாத அளவுக்கு நாம் வாழ்க்கையை வகுத்து கொள்ள வேண்டும் என்று ரொம்ப திட்டம் போட்டு செய்வார்கள். இவர்கள் திட்டத்தை எல்லாம் தவிடு தவிடு பொடியாக்கும் ஏழரை சனி, அஷ்டம அஷ்டம குரு, ஜ ஜென்ம குரு. இப்போ பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்தில் குரு, ஆறாம் இடத்தில் குரு பகவான் பெயர்ச்சி ஆனதிலிருந்து பல தொந்தரவுகள் அவர்களுக்கு நெருங்கி கொண்டே இருக்கிறது.
ஒரு ஒரு சிலருக்கு கடன் நிறைய இருக்கும். திடீர்னு அதான் இதற்கு முன்பு ஏழரை சனியில் கூட ரொம்ப பாதுகாப்பாக இருந்தாங்க. ஆனால் இப்போது குரு பகவான் மாறி ஆறாம் இடத்திற்கு வந்தவுடன் எனக்கு எனக்கு சுற்றி இருக்கக்கூடிய சொந்தக்காரர்கள் எல்லாமே பகையாயிட்டாங்க. இழப்புகள் அதிகம். ஒரு சிலருக்கு பணம் இழப்பு, ஒரு சிலருக்கு உறவுகள் இழப்பு, ஒரு சிலருக்கு அவங்க வீட்டில் வயசில் பெரியவங்க அப்பா அம்மா இருந்தால் கூட தவறக்கூடிய வாய்ப்புகள் ஒரு சிலருக்கு ஏற்பட்டிருக்கும். வேலை பறி போயிருக்கும். நிச்சயமாக வேலை எல்லோருக்கும் அல்ல, கிரகங்கள் உங்கள் சுய ஜாதகத்தில் தனிப்பட்ட ஒருவரின் ஜாதகத்தின் அடிப்படையில் கிரகங்கள் சாதகமாக இல்லை என்றால் வேலை சில பேர்களுக்கு பாதிக்கப்பட்டிருக்கும். ஒரு சிலருக்கு தன்னுடைய பிள்ளைகளுக்கு நன்மைகள் நடக்கவில்லையே, திருமணம் நடக்கவில்லையே அப்படி என்ற ஒரு கவலை இருந்திருக்கும். அல்லது உடல் ஆரோக்கிய பிரச்சனையில் கணவர் இருக்கிறாரே, என் மனைவிக்கு உடல்நலம் சரியில்லை, மருத்துவ செலவுகள் எக்கச்சக்கமாக என்று இருக்கு, தேவையற்ற வருமானம் ஒரு புறம் இருந்தாலும் செலவுகள் நாலாபுறமுமாக வந்து தாக்குகிறது என்று பல விதத்தில் தனுசு ராசிக்காரர்கள் பாதிக்கப்பட்டிருப்பார்கள். குரோதி வருடம் புரட்டாசி மாதம் ஆறாம் தேதி இன்று பரணி நட்சத்திரம், அமிர்த யோகம். வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் வர லட்சுமி நரசிம்மரை தனுசு ராசினியர்கள் தரிசனம் செய்யுங்கள். நிறைய நல்ல மாற்றங்கள் வரும். இதே நிலை எப்பவும் இருக்காது. இன்றைய கிரக நிலைகள்: மூன்றாம் இடத்தில் சனி பகவான், நான்கில் ராகு, சுகஸ்தானத்தில் பாம்பு அமர்ந்து கொண்டு பலவிதமான சுகங்களை கெட்டுக்கொண்டு கெடுத்து கொண்டிருக்கிறது. அது பல பிரச்சனைகள் இருக்கும். அதில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகள் இருக்கும். அந்த பாம்பு உங்களுக்கு நல்லது செய்ய நீங்க துர்க்கை அம்மனை வழிபடுங்கள், தோஷங்கள் விலகும், நன்மைகள் நடக்கும். அடுத்து இப்போ ஆறாம் இடத்தில் குருவும் சந்திரனும் இணைந்து உள்ளார்கள். அப்பா அம்மா கிட்ட கொஞ்சம் கவனமாக இருங்கள். தேவையற்ற ஒரு கசப்புகள் ஏற்படும். ஏழாம் இடத்தில் விரயஸ்தானாதிபதி பார்த்து கொண்டிருக்கிறார். பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி செவ்வாய் பகவான் ஏழாம் இடத்தில் இருந்து கொண்டு சப்தம பார்வையாக உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். இதுல வந்து பார்த்தீங்கன்னா எல்லோருக்கும் ஒரே நிலை இருக்காது. ஒவ்வொரு ஒரு சிலருக்கு யோகமான திசை நடந்து கொண்டிருக்கும். இப்போ ஒரு சிலருக்கு ராகு தசை நிறைய தங்க நகைகள் வாங்க வாய்ப்புகள் உண்டாகும். ராகு தசை ராகு தசை அதுக்கு ராகு தசைக்கு பிறகு பார்த்தீங்கன்னா குரு தசை. குரு தசை வந்தாலே கொஞ்சம் அவங்க கொஞ்சம் அவங்க சொந்த வீடு தான். அதாவது வந்து தனுசு ராசிக்கும் மீன ராசிக்கும் அதிபதி குரு பகவான் சொந்த வீடு தான். சொந்த வீட்டிற்கு சொந்த வீட்டின் குரு எதுவும் செய்ய மாட்டார் என்று இருந்து விடாதீர்கள். அது ஏன்னா இப்போ ஒரு ஒரு கம்பெனியில் வந்து அவங்களுடைய கம்பெனி ஊழியர் வந்து அதாவது வேலை செய்கிறவங்க யாராவது தப்பு பண்ணிட்டாங்கன்னா அந்த கம்பெனி நிர்வாகம் ரொம்ப, ஏன்னா அவங்க மற்றவங்களுக்கு வழிகாட்டியாக இருக்க வேண்டும் என்பதற்காக, மற்றவங்களுக்கு நம்ம கம்பெனியோட நேம் கெட்டுவிடக் கூடாது என்பதற்காக அவர்களுக்கு தப்பு இதை செஞ்சால் தண்டனை கொடுத்துருவாங்க. அதனால் தனுசு ராசி நேயர்கள் குரு பகவான் நல்லதை செய்ய நவகிரகத்திற்கு இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல குரு வந்திருக்கிறதுனால துரோகங்கள் நிறைய நடக்கும். அந்த துரோகங்கள் வார்த்தை விட விட பகையாக மாறும். எனக்கு தெரிந்த ஒரு தெரிந்த நிறைய பேர்கள் தனுசு ராசியில் இருக்கிறாங்க. என்னங்க நல்லவங்களா நல்லவனா வாழவே முடியாதா, இந்த நேரம் இப்படி தான் பாடுபடுத்துமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்காங்க. இந்த நேரம் அப்படி இல்லை. அதாவது ஒவ்வொரு கிரகங்கள் நல்லதை செய்யும் பொழுது, சந்தோஷத்தை கொடுக்கும் பொழுது ஏற்றுக்கொள்ளும் நாம், கஷ்டங்கள் வரும் பொழுது அந்த கஷ்டத்தில் இருந்து நாம் எப்படி தம்மை நம்மை நாம் விடுவித்துக் கொள்ள வேண்டும் என்று சிந்திப்ப சிந்தித்து செயல்படுவதுதான் நல்லது. இந்த சமயம் பார்த்தீங்கன்னா உங்க அதாவது ஆறாம் இடத்தில் குரு மறைந்திருப்பதால் நண்பர்களாக இருந்தால், சுற்றி இருக்கக்கூடிய நண்பர்களாக ரொம்ப வருஷம் நட்பு, அல்லது பக்கத்து வீட்டு எதிர் வீடு, அல்லது உறவுக்காரர்கள், அல்லது சொந்த அல்லது நெருங்கிய ஒரு நெருங்கிய கூட பிறந்தவங்க, இப்படி எப்படி எது இருந்தாலும் நீங்கள் செய்யறது நல்லதெல்லாம் அவங்க மறந்துட்டு நன்றி கெட்டத்தனமாக இருப்பார்கள். தனுசு ராசியை பொறுத்த மட்டில் பார்த்தீங்கன்னா கும்பராசி, ரிஷபராசி, அடுத்து கடகராசி, அடுத்து பார்த்தீங்கன்னா விருச்சக ராசி, துலா ராசி போன்றவர்கள் மூலம் உங்கள் ஜாதகத்தில் நல்ல நேரம் இருந்தால், அவர்களுக்கும் நல்ல நேரம் இருந்தால் அவர்கள் மூலம் நன்மை நடக்கும். இல்லை என்றால் அவர்கள் மூலம் ம பலவிதமான மனக்கசப்புகள், கெடுதல்கள், நிம்மதி இழப்புகள் ஏற்படும் ஏற்படும். இப்போ இவங்கெல்லாம் எங்கள் வீட்டுக்குள்ளேயே ராசியில் இருக்காங்க, அதனால் எங்களுக்கு ஒன்றும் கெட்டது நடக்குமான்னா அப்படி இல்லை. அவர் நேரம் நல்லா இருக்கும் வரைக்கும், உங்கள் ஜாதகத்தில் நேரம் நல்லா இருக்க வரைக்கும், நான் சொன்ன ராசிகள் எல்லா ராசி பன்னெண்டு ராசி எடுத்துங்க. அதாவது மகர ராசி, மகர ராசி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனம், குடும்பம், வாக்கு ஸ்தானாதிபதி சனி பகவானோட வீட்டுக்குரிய ராசி. ரெண்டு பேரும் மித்திரக்காரர்கள் தான் இருந்தாலும் உங்களுக்கு வந்து இப்போ அவங்களுக்கு ஏழரை சனி நடக்கிறதுனால அவங்க மூலம் உங்களுக்கு நிம்மதி கிடைக்காது. இது உங்கள் ஜாதகம் வலிமையாக இருந்தால் அவர்கள் அவர்களுக்கு நேரம் சரியில்லை என்றால் உங்கள் மூலம் அவர்களுக்கு நல்லது நடக்கும். அடுத்து மீனராசிக்காரர்களாக இருந்தால் ஒரே உரையில் இரு கத்திகள் இருக்க முடியாது. ரெண்டுமே குருவின் ஆதிக்கம் பெற்ற ராசிகள். மீன ராசிக்கு ஏழரை சனி பாதிப்பு ஜ அதாவது கடுமையாக உள்ளது. அவர்கள் மூலம் சில சங்கடங்கள் வரும். அது வராமல் இருக்க சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுவது, குரு பகவானை வழிபடுவது நல்லது.
அடுத்து மாணவர்களுக்கு இப்போ புதன் பகவான் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். கலத்திரஸ்தானாதிபதி புதன் பகவான் ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்து உள்ளார். மாணவர்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம் இது. அவர்களுக்கு எந்த தடையும் இருக்காது. அடுத்து பாக்கியஸ்தானாதிபதி பத்தாம் இடத்தில் பாம்போடு அமர்ந்து உள்ளார். தந்தை மூலம் சில, அப்பா மூலம் உங்களுக்கு சில பிரச்சனைகள், சில அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, அல்லது திடீர்னு பேசிட்டே இருந்தோம், திடீர்னு குடும்பத்தில் எங்கள் குடும்பம் எங்கள் அதாவது என்னுடைய ம என்னுடைய மனைவியை குறை சொன்னாங்க, திடீர்னு சண்டை போட்டேன் அப்பா கிட்ட, தனியாக வந்துட்டோம் அப்படின்னு கூட இந்த கிரக நேரங்கள்லாம் அப்படி தான் செய்யும். இந்த நேரத்தில் பொறுமை இருப்பது நல்லது. சுக்கிர பகவான் லாபஸ்தானத்தில், அதாவது ஆறுக்குடிய சுக்கிர பகவான் லாபஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று உள்ளார். இந்த நேரம் நிறைய நன்மைகளை எதிர்பார்க்கலாம். தனுசு ராசினியர்கள் வேலைவாய்ப்பு நிச்சயம் உண்டாகும். குரு மறைந்திருக்குது அப்படின்னு சொன்னா பரவாயில்ல, ஆறுல குரு இருந்தாலும் இவரு அசுர குரு பதினோராம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று உள்ளார். அதாவது செல்வங்களை கொடுக்கக்கூடிய சுக்கிர பகவான், நல்ல மனைவி பாசத்தை கொடுக்கக்கூடியவர், அன்பு கணவன் பாசத்தை கொடுக்கக்கூடியவர் சுக்கிர பகவான். ஒரு வீடு ஒரு செல்வ செழிப்பாக இருக்கிறது என்றால் அதற்கு காரணம் சுக்கிரன். அந்த சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று உள்ளார். அதனால தன வரவுகள் உண்டாகும். சில சங்கடங்களை தவிர்க்க அதற்கு உதவியாக இந்த கிரகம் உதவி செய்யும். நேற்று எனக்கு ஒரு ஜோதிட நண்பர் ஒருவர் என்னிடம் பேசியிருந்தார். எனக்கு ஏழு பேர் கட்டிட்டாங்க, ரெண்டு பேர் தான். அந்த ரெண்டு பேர் நல்ல ஸ்தானத்தில் வந்தால் நல்லது நடக்கும். நல்லதே நினைப்போம், நல்லதே செய்யுங்கள், நல்லதே நடக்கும். எல்லா ராசிக்காரர்களுக்கும் நன்றி கெட்டவர்கள் இருப்பாங்க. அதாவது எந்த ராசியும் தனிப்பட்ட முறையில் நாம் வந்து இவங்க இப்படிப்பட்டவங்க அப்படிப்பட்டவங்க சொல்ல முடியாது. கிரகங்கள் மாறிக்கொண்டிருக்கும் பொழுது அவர்களுடைய எண்ணங்களும் மனநிலையும் மாறும். அதன் மூலம் உங்களுக்கு பாதிப்பு இருக்கும் கால கால நேரங்களில் அவர்கள் செய்வது உங்களுக்கு தவறாக தெரியும். தனுசு ராசினியர்கள் லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த குரு பகவான் எப்பவுமே நீங்கள் வழிபடுறது நல்லது. உடல் ஆரோக்கியம் பெற தன்வந்திரி பெருமாளை வழிபடுங்கள். அடுத்து ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்யுங்கள். ஆஞ்சநேயர் ஸ்ரீராமஜெயம் என்று சொல்லிவிட்டு படுங்கள். சில பேர்களுக்கு பயம் இருக்கும். அந்த பயம் ஆனால் தனுசு ராசினியர்கள் எனக்கு தெரிஞ்ச வரை பார்த்தீங்கன்னா ரொம்ப தைரியசாலி. தனுசு தனுசு ராசினியர்கள் கூட கணவனாக மனைவியாக கூட இருந்ததுன்னா எத்தகைய பிரச்சனைகளையும் ஈஸியாக எளிதாக அதிலிருந்து அந்த பிரச்சனையிலிருந்து தம்மை தாமே விடுவித்துக் கொள்ளலாம். நிறைய அதாவது குருவோட சக்தி நமக்கு இருக்கிற மாதிரி இருக்கும்.
தனுசு ராசினியர்கள், இப்போ சனி பகவான் மூன்றாம் இடத்தில் இருந்து கொண்டிருக்கிறார். நிறைய நல்ல மாற்றங்கள், ஏழரை சனி கொடுத்த கஷ்டங்கள் தான் இதுவரை இருந்து கொண்டிருக்கிறது. இப்போ அந்த கஷ்டங்கள் பெரிய கஷ்டமா இருக்கும்போது உடனே கிரகம் மாறினா எல்லாமே மாறாது. அது கொஞ்சம் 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 தான் மாறும். உங்கள் வாழ்க்கையில் நன்மைகள் உண்டாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானை வழிபடுவது வீடு நிலம் வாங்க யோகம் உண்டாகும். தனிப்பட்ட ஜாதகருக்கு சுய ஜாதகத்தில் நல்ல தசை, நல்ல தசா புத்தி, அந்தரம் சூட்சம் நடந்து கொண்டிருந்தால் நல்லவைகள் நடக்கும். வாகன விபத்துக்கள் ஏற்படாமல் இருக்க ஆஞ்சநேயர் பகவானுக்கு ஓம் ஸ்ரீ ராம ராம ரமேகி ரமே ராம மனோரமே சகஸ்திரநாம தத்துல்யம் ராம நாம வரானானேன் ஸ்ரீராமஜம் ஸ்ரீராமஜம் என்று ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றி வழிபடுங்கள். முயற்சிகளை தொடர்ந்து செய்து கொண்டு வாருங்கள். குரு மாறப்போகிறார். குரு மாறினால் கோடி நன்மை உங்களுக்கு. இப்போ தனஸ்தானத்துல குடும்பஸ்தானத்துல குருவோட பார்வை ரிஷபராசியில் அமர்ந்து கொண்டு ஒன்பதாம் பார்வையாக மகர ராசியின் மீது உங்கள் ராசிக்கு தனஸ்தானத்தின் மீது குரு பார்வை, விரயஸ்தானத்தின் மீது குரு பார்வை, சுப விரயங்களாக மாற்றிக்கொள்ளுங்கள். திருமணம் நடக்கவில்லை என்றால் திருமண முயற்சிகள் செய்து கொண்டே வாருங்கள். தை மாதம் உங்களுக்கு திருமணமாகக்கூடிய கால காலம் நெருங்குகிறது. நிறைய பேர் அதாவது மறுமணம் செய்ய செய்ய இருப்பவர்களாக இருந்தாலும் மறுமணம் செய்யக்கூடிய வாய்ப்பு உருவாகும். இந்த நேரம் நல்ல நேரம், அந்த நேரத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தனுசு ராசி நேயர்கள் அடுத்தவர்கள் வீட்டு பஞ்சாயத்தில் மட்டும் தலையிடாதீர்கள். நீங்க என்ன நல்லது செஞ்சாலும் அது உங்களுக்கு கெட்டதா வந்து சேரும். அது தனுசு ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா எந்த உறவாக இருந்தாலும், சொந்த உறவாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து கணவன் மூலமாக வந்த உறவாக இருந்தாலும் சரி, நீங்கள் எது செஞ்சாலும் இந்த நேரம் குரு ஆறாம் இடத்தில் மறைந்திருப்பதால் அவங்க அவங்களுடைய விஷயங்களில் தலையிடாதீங்க, நல்லதே நடக்கும். முயற்சிகளை தொடர்ந்து வாருங்கள். வெளிநாட்டு வேலை கிடைக்கும். ராகு நான்காம் இடத்தில் இருக்கிறார். ராகு கேது பயிற்சியும் நெருங்கி கொண்டிருக்கிறது. ராகு கே ராகு மாறியவுடன் உங்கள் வாழ்க்கையில் நிறைய சுப மாற்றங்கள் ஏற்படும். தனுசு ராசினியர்களுக்கு எல்லா செல்வமும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உண்டாக விநாயகர் பெருமான் அருளாலும், அன்னை காளிகாம்பாள் அருளாலும், அன்னை சூளை அங்காள பரமேஸ்வரி அன்னையின் அருளாலும் உங்களுக்கு உண்டாகட்டும். நன்றி, நன்றி, வணக்கம்.